சீரை உரை தும்மலிவை பட்ட சோறும் என்பது நாம் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். தேசிக பிரபந்தம் என்ற தொகுதியிலே 24 பிரபந்தங்கள் இருக்க வேண்டும். அவற்றிலே 5 லுப்தமாக இருக்கின்றன. மீதி இருக்கிற 19 பிரபந்தங்களிலே ஆகார நியமம் என்பது ஒரு பிரபந்தம். அந்த ஆகார நியமத்திலே இந்த வரி இருக்கிறது. இதிலே 3 விஷயங்களை சொல்லுகிறார். ஒன்று சீரை, இன்னொன்று உரை, மூன்றாவது தும்மல். சீரை என்றால் வஸ்திரம் உடுத்திக் கொண்டிருக்கிற உடை, அது பட்டால் என்றால் அதிலிருந்து ஏதாவது நூல் விழுந்திருந்தால் அது கூடாது என்று. உரை என்றால் பேச்சுக்குத்தான் பெயர். இங்கே பேச்சு பட்டுவிட்டது என்றால், அதாவது நாம் வாயிலே பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அந்த அந்த சம்பந்தம் அந்த சாதத்துக்கு வந்து விட்டது என்றால், அதாவது பேசும் பொழுது ஏதாவது வாயிலிருந்து சாதத்தில் தெளித்து விட்டால் அப்பொழுது அந்த சாதத்துக்கு தோஷம் ஏற்படுகிறது என்று. மூன்றாவது தும்மல் என்று தும்மும் போது தெரித்து விட்டாலும் இந்த மூன்றும் பட்ட சோறு உண்ணத்தகாதது என்பதை சீரை உரை தும்மல் இவை பட்ட சோறும் என்கிற வரி தெரிவிக்கிறது. அதற்கடுத்தபடியாக இதே விஷயத்தை தெரிவிக்கிற இரண்டாவது வச்சனம். இந்த விஷயத்தை தெரிவிக்கும் பொழுது கூட இன்னும் சில நிஷித்தங்களை தெரிவிக்கிறாரே, அந்த நிஷித்தங்கள் வேறாக இருக்கிறபடியினாலே அவை நமக்கு வேறு தகவல்களை புதிதாக தருகின்றன. த்விஷதன்னம் நகரியன்னம் பதிதான் நமவக்ஷுதம் என்று ஒரு ஸ்மிருதி சொல்லுகிறது. 4 சொல்லியிருக்கிறது இதிலே. த்விஷதன்னம் என்பது பகைவனுடைய உணவு, நகர் எண்ணம் என்பது ஊருக்கு மொத்தத்துக்குமா சேர்த்து சமைக்கிற உணவு, பதிதான்னம் என்பது பதிதனுடைய உணவு, பாதகம் பண்ணினமுடைய உணவு. அவக்ஷுதம் என்பதற்கு ஒருவேளை அர்த்தம் புரியாதோ என்பதற்காக கிரந்தங்கள் அவக்ஷுதம் க்ஷவது சகிதம் என்று உரையை இடுகின்றன. அதாவது நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோமே தும்மல் பட்ட சோறு என்பது, அதற்கான சம்ஸ்கிருத பதம்தான் அவக்ஷுதம் என்பது. இந்த அவக்ஷுதமும் சாப்பிடக்கூடாது. இவை எல்லாம் நிஷித்தங்கள் என்று 4 நிஷித்த பதார்த்தங்களை இங்கே சொல்லும் பொழுது அதிலே கடைசியாக சொல்லியிருக்கிற அவக்ஷுதம் என்கிற தும்மல் பட்ட சோறு என்பது நமக்கு இப்பொழுது 66வது விஷயமாக வந்து கொண்டிருக்கிறது. இதே அவக்ஷுதம் என்ற பதத்தை பயன்படுத்தி யமஸ்மிருதியிலே ஒரு ஸ்லோகம் இருக்கிறது. இந்த கருத்தையே இன்னொரு விதமாக சொல்லுகிறார். அவக்ஷுதம் கேச பதங்க கீட்டை உதக்யயா வா பதிதைஷ்ட திருஷ்டம் என்று. அவக்ஷுதம் என்றால் தும்மல் பட்டது, கேச பதங்க கீட்ட என்றால் மயிரோ விட்டில் பூச்சியோ வேறு சில புழு பூச்சியோ விழுந்த அந்த சாதத்தை சாப்பிடக்கூடாது. மூன்றாவதாக உதக்கியா, உதக்கியா என்று தூரமனாலுக்கு பெயர். பதிதைஷ்ட, பதித்தர்கள் பாவம் பண்ணினவர்கள், கொடும்பாவிகள், மகாபாவிகளுக்கு பதித்தர்கள் என்று பெயர். அவர்களாலே பார்க்கப்பட்டதை கூட சாப்பிடக்கூடாது.